ஹாய் ஒருவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவோட வந்திருக்கிறேன். ரவுண்டு 1 Choice filling, அதாவது ரவுண்டு 1 கவுன்சிலிங் வந்து மண்டே ஸ்டார்ட் ஆக போகுது. வர மண்டே 14/7/2025, 14லேருந்து 15, 16, 16ஆம் தேதி முடி பண்ணணும் Choice filling. Okay, 179 cut ஆஃப்லேருந்து 200க்குள்ளே கூப்பிட்டுருக்காங்க. 39,135 பேரை கூப்பிட்டுருக்காங்க. So huge number. சரி, இதெல்லாமே தெரிஞ்ச விஷயம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த வீடியோவை ரவுண்ட் 1 மட்டும் பார்த்தா ரவுண்ட் 2 ரவுண்ட் 3யும் பார்க்கணும். வேடிக்கை மட்டும் பாருங்கள் தமிழில் வச்சல, அதுதான் காரணம். இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, என்னையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த மெடிக்கல் கவுன்சிலிங்கு இல்லை வந்து பேராமெடிக்கல் கவுன்சிலிங்கு ஏதோ ஒன்றா இருக்கட்டும், இதில் போகிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் சும்மா போட்டுட்டு மேனேஜ்மெண்ட் கோட்டா போனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஏற்கனவே இந்த ஸ்காலர்ஷிப்புங்கிற பேரில், இந்த மெரிட் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புங்கிற பேரில் நிறைய பேர் வந்து ஃப்ரீ சீட் போய் ஜாயின் பண்ணிட்டாங்க 180க்கு மேலே. அப்படி இருக்க டேட்டா நம்ம கையில் இல்லை. இருந்தாலும் நான் கணிக்கிறது என்ன அப்படின்னா, Choice filling பண்ணுவாங்க, ஆனால் காலேஜ் எடுப்பாங்களான்னு தெரியாது. அப்போ 39,000 சீட்டில் 39,000 பேரில் 35,000லேருந்து 33,000 பேர் Choice filling பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 5,000 பேர் 4,000 பேர் ஆப்சென்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. காரணம் நான் சொன்னது தான், மெடிக்கல் கவுன்சில் இல்லை வந்து ஏதாவது ஒரு துறையில் அவங்க போயிருக்கலாம், இல்லை சும்மா போட்டு வச்சுருக்கலாம், ஏதாவது ஒன்று. சரிங்களா? பல ரீசன்ஸ் இருக்கலாம். ஆல்ரெடி ஸ்காலர்ஷிப்பில் ஏதாவது ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் இது பண்ணியிருக்கலாம் ஃப்ரீ சீட்டில். ஸோ இதெல்லாம் வந்து 180க்கு மேலே இருக்கிறவங்கள டார்கெட் பண்ணி ஃப்ரீ சீட் வந்து கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அது மூலியமாக அவங்க போயிருக்கலாம். சரி, ஓகே. அப்படி ஒரு 34,000 பேர் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் 5,000 பேர் பக்கம் not letter வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எந்த காரணம்னா, சாய்ஸ் ஃபில்லிங்கை கம்மியாக கொடுக்குறனாலையும், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்க கட் ஆஃபுக்கு அவங்க ரேங்க்குக்கு ஏற்ற மாதிரி அந்த சாய்ஸஸ் கொடுக்காதனாலையும், அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா வெறும் கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும், வெறும் ஈஸினா ஈஸி மட்டும் வச்சு ஒரு Choice filling பண்ணிங்கன்னா கண்டிப்பாக not letter வர்ற அபாயம் கண்டிப்பாக இருக்குது. இது கண்டிப்பாக பண்ணுவாங்க. இது ரவுண்ட் 2 ரவுண்ட் 3க்கு ஒரு பாடம். ரவுண்டு 1க்கு நான் முன்னாடியே சொல்கிறேன், பண்ணுவாங்கன்னு திம்ரா சொல்லும்போதே, திம்ரா இல்லை சாரி, நான் இப்படி சொல்லும்போதே உங்களுக்கு இன்சஸ் ஆகிருக்கணும். என்னென்னா, சார் இப்படி சொல்கிறீங்களே சார், அப்போ நாங்கள் உஷாராக இருக்கணுமா அப்படிங்கிற, நீங்கள் உஷாராக இருக்கணும்னு சொல்லி தான் நான் இப்படி சொல்கிறேன். ஸோ தயவு செய்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரவுண்டு 1க்கான Choice filling எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அந்த 5,000 not alerted வரக்கூடாது, 5,000 பேர்த்தோட வாழ்க்கை not alert வரக்கூடாது. ஏன் not alert வந்தால் என்ன ஆகும்னா ரவுண்ட் 2க்கு போயிடுவீங்க. ரவுண்ட் 2க்கு போனீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கிடைக்கும். If opted in upward I will move to the, if opted in upward I will confirm, or else move to the next round அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இல்லைன்னா குவிட் ஃப்ரம் கவுன்சிலிங், ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தான் கிளிக் பண்ணி ஆகணும். கிளிக் பண்ணி அப்வேர்டில் இருக்கிறது நீங்கள் பார்ப்பீங்க. அதாவது நீங்கள் கொடுத்த சாய்ஸஸில் எதுவுமே அலர்ட் ஆகனா கம்ப்யூட்டர் ஒரு முறை கூட அந்த ரவுண்டு முடிகிற 13 நாளுக்குள்ளே பார்க்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது மேலேருந்து கீழே பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா யாராவது ஃபீஸ் கட்டாமல் போயிருக்கலாம், இல்லை யாராவது ரிப்போர்ட் பண்ணாமல் போயிருக்கலாம் காலேஜுக்கும் டிஎஃப்சிக்கும். இந்த மாதிரி அந்த சீட்டெல்லாம் வேக்கண்ட் ஆகும். அந்த அடுத்த ரேங்க் நீங்களாக இருந்தீங்கன்னா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு டைம் செக் பண்ணி 13வது நாள் நமக்கு ரிசல்ட் தெரியும். ஒன்றுமே வரலன்னா ரவுண்ட் 2க்கான லிங்க் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ரவுண்ட் 2க்கு போயிட்டீங்கன்னு அர்த்தம். ரவுண்ட் 2ஓட லிங்க் கிளிக் பண்ணி பண்ண வேண்டியதுதான். ரவுண்டு 1லே நீங்கள் எடுக்கலை அப்படின்னா ரவுண்ட் 2வில் போய் பண்ணி எந்த பிரயோஜனம் கிடையாது. இருக்கிற கல்லூரியும் கிடைக்காம போயிட போகுது. இதை தான் நான் சொல்ல வர்றது. ஸோ அதனால் தயவு செய்து விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஸோ 5000 not allotted, 5000 மாணவர்களுக்கு not allotted வர அபாயம் இருக்குது அப்படின்னு பயப்படுத்துறதுக்காக நான் சொல்லலை. நான் வந்து ஒரு உஷாராக இருங்கன்னு சொல்கிறேன். ஓகே, ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா Choice filling scam. என்னென்னா யாராவது சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 சாய்ஸ் வைக்கிறது, அவங்க சொல்கிறாங்களேன்னு சொல்லி ஊடால ஒரு சாய்ஸ் வைக்க வேண்டியது. திடீர்னு ஒரு third tier second tier college வச்சு ஒரு 190 கட் ஆஃப் வச்சுருப்பான். திடீர்னு வைக்கும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கலாக சிஸ்டம் என்ன ஆயிரும்னா உங்கள் ரேங்க்குக்கும் உங்கள் கட் ஆஃபுக்கும் அந்த கல்லூரி கிடச்சிரும். கிடச்சதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. அக்செப்ட் அண்ட் அப்போர்டு கொடுத்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிட்டு தான் அப்போர்டு கொடுக்க முடியும். அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். டிக்ளைன் கொடுத்து அடுத்த ரவுண்டு போனீங்கன்னா இதை விட மோசமான நிலைமைகள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா போட்டி இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஸ்மார்ட்டான ஒரு சாய்ஸ் ஃபில்லிங்கும் அண்ட் நீங்களும் ஒரு உஷாரான சாய்ஸ் ஃபில்லிங்கும் பண்ணும்போது தான், புத்திசாலித்தனமாக பண்ணும்போது தான் நீங்கள் உங்களோட சீட்டு நல்ல சீட்டை எடுக்க முடியும். சார் படிக்கிற கூட இவ்வளோ கஷ்டம் இல்லைங்க சார், Choice filling பண்ணி ஒரு காலேஜ் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. நல்ல மார்க் நான் 196 வச்சுருக்கேன், 198 வச்சுருக்கேன், ஆனால் எனக்கு இந்த வருஷம் எங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிற சந்தேகத்தில் 199 மாணவர்கள் கூட கதறது உண்டு. ஸோ அதனால் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. எப்படி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு Choice filling எப்படி பண்ணலாம் அப்படி பாருங்கள். பிஹெச்சில் சிஎஸ்சி, பிஹெச்சில் ஏஎம்எல், பிஹெச்சில் ஐடி. என்னோட நோக்கம் இப்போ நான் ஒரு 185 வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன் கட் ஆஃப். என்னோட நோக்கம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்சஸ்ஸு நான் வந்து ஏதோ ஒரு நல்ல கல்லூரியில் எடுக்கணும். அப்போது நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் டாப் கல்லூரி கோயம்புத்தூர்லேருந்து எடுக்கிறேன். கோயம்புத்தூர் ஜோனில் பார்க்குறனால கோயம்புத்தூர் எடுக்கிறேன். சென்னை ஜோன் பார்த்தீங்கன்னா சென்னை சிஇஜி, எம்ஐடி, எஸ்எஸ்என் நம்ம நேற்று சாய்ஸஸ் கொடுத்துருந்தோம்ல அந்த டாப் ஆர்டர்லேருந்து பாருங்கள். ஸோ அப்போ பிஹெச்சியில் நான் வைக்கிறேன். பிஹெச்சியில் சிஎஸ்சி, ஏஎம்எல், ஐடி வச்சுருக்கிறேன். திரும்ப எம்ஐடியில் சிஎஸ்சி, எம்ஐடியும் நான் பார்க்குறேன், ஏஎம்எல் வச்சுருக்கேன். குமரகுருவில் சிஎஸ்சி, குமரகுருவில் ஐடி. அதே மாதிரி சேம் காலேஜில் சிஎஸ்சி, ஏடிஎஸ், ஏஎம்எல். ஏன் சைபர் செக்யூரிட்டி, ஐஓடி, சிஎஸ்பிஎஸ் என்னெல்லாம் கோர்சஸ் இருக்கோ வைங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இல்லையோ, சிஎஸ்சி ஓரியன்ட் கோர்ஸு ஒரு 185 189 கீழே இருந்தாலே நீ இப்படி தான் பண்ணணும். 190க்கு மேலே இருந்தால் கூட அவன் இஷ்டப்படி ஏதாவது கொஞ்சம் பண்ணலாம். ஆனால் 189லேருந்து 179க்கு சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். நீ வந்து காலேஜுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கரெக்டாக. அப்போது அதனால தான் பிஹெச்சியில் சிஎஸ்சி, பிஹெச்சியில் ஏஎம்எல், பிஹெச்சியில் ஐடி இப்படி Choice filling college wise பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜ் நல்ல காலேஜாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நான் கொடுத்தவரை 10 சாய்ஸ் எல்லாம் கொடுத்துறாத, எவ்வளோ சாய்ஸ் கொடுக்கலாங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நான் சொல்லக்கூடிய விஷயம் நான் சொல்கிறேன். கோயம்புத்தூர் ஜோனாக இருந்தால் ஒரு கற்பகம் அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கற்பகம் தாண்டி ஒரு கேஜேஎஸ்எல், எஸ்என்எஸ் இதெல்லாம் பிடிச்சிருந்தா வச்சுக்கலாம். பட் கற்பகம் முடிய ஒரு நல்ல டாப் 10 கல்லூரியை நம்ம சூஸ் பண்ணி வைக்கலாம். அதில் வந்து சிஎஸ்சி ஓரியன்ட் கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 4 5 5 சாய்ஸ் வைக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பிஹெச்டியில் ஒரு 3 சாய்ஸ் வச்சுருக்கோம். இப்போ கற்பகம்லாம் எடுத்தீங்க அப்படின்னா அதுலேயே ஒரு 4 சிஎஸ்சி கோர்ஸ் வச்சுருப்பாங்க. ஏஐடிஎஸ், சிஎஸ்சி, ஐடின்னு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி கேபிஆர்னு எடுத்திங்கன்னா அதில் ஒரு 4 சாய்ஸ் வச்சுருப்போம், 4 கம்ப்யூட்டர் கோர்ஸ் வச்சுருப்பாங்க, அதையும் வைக்கலாம். அப்போ அந்த மாதிரி வைக்கும்போது ஏதோ ஒரு நல்ல கல்லூரி உங்களுக்கு லாக் ஆகிடும். சரிங்களா? அப்போ அடுத்தது கேபிஆரில் வைக்கலாமே. கேபிஆரில் சிஎஸ்சி, கேபிஆரில் ஐடி, கேபிஆரில் உங்களுக்கு எது முன்னாடி பிடிக்குமோ, சிஎஸ்சி முன்னாடி பிடிக்கும் சிஎஸ்சி வைங்க, ஏஐடிஎஸ் முன்னாடி பிடிக்கணும் ஏஐடிஎஸ் முன்னாடி வைங்க. ஆனால் காலேஜை முன்னாடி வச்சு நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது வந்து லூப்பிங் மெத்தடுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இது வந்து ஒரு மெத்தடு பேர்லாம் ஒன்றும் இல்லைங்க, நம்மளாம் உருவாக்கினது தான். இது காலேஜ் வந்து ஒரே காலேஜில் எல்லா கோர்ஸும் போட ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் அடுத்த காலேஜில் என்ன காலேஜ் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த காலேஜில் அந்த ஒரே கோர்ஸை ட்ரை பண்ணுங்கள். இதுவே சர்க்யூட் பிரான்ச்சுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா இசிஇ மட்டும் வைக்காமல் இசி, ட்ரிபிள் இ, இஎன்ஐ அது முடி வைங்க. நீ வந்து இசி மட்டும்தான் வைப்பேன் அப்படின்னா பிஹெச்டியில் இசிஇ, எம்ஐடியில் இசிஇ, எஸ்எஸ்எல்ல இசின்னு வச்சிங்கன்னா ஒரு வேளை 189க்கு இருந்தால் சத்தியமாக not address வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெரிய கல்லூரி கிடைக்காது. இப்போ 190க்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் இந்த பாடம் உதவும். சரிங்களா? 190க்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் இதை நான் சொல்கிறேன். சாய்ஸஸ் எலாபரேட் பண்ணி சென்னையிலையும் கோயம்புத்தூர்ல வைங்க. இப்போ சவுத் ஜோன்லாம் வைக்கிறேன், நான் எங்கள் ஊர்லேயே நான் வைக்கிறேன், நாமக்கல், திருநெல்வேலி, இல்லை வந்து ஏதாவது ஒரு கரூர், இல்லை வந்து ஏதாவது ஒரு தஞ்சாவூர், இந்த மாதிரி எங்கள் ஊர்லேயே நான் காலேஜ் பார்க்குறேன்னா அந்த காலேஜுக்கு முன்னாடி நான் காலேஜ் பார்க்குறேன்னா அந்த காலேஜ் முன்னாடி வச்சுட்டு அப்புறம் வந்து வேறு வேறு காலேஜ் உங்கள் அருகாமையில் இருக்க காலேஜ் வைங்க, உங்களுக்கு இஷ்டப்படி வைங்க. சரிங்களா? அடுத்த மெத்தட் பாருங்கள். இது பிஹெச்டியில் சிஎஸ்சி. இப்போ சிஎஸ்சி மட்டும்தான் எய்ம் பண்ணுறேன், அதனால் சிஎஸ்சி மட்டும் வைக்கிறேன். எம்ஐடியில் சிஎஸ்சி, எஸ்எஸ்என்ல சிஎஸ்சி. இப்போ என்ன நடந்திருக்குன்னா ஒரு ஒரு கல்லூரியும் சிஎஸ்சி போட்டாச்சு, அதே கல்லூரியில் ஐடி போடுறோம். இப்படி போடுறது தப்புங்கிறேன். இப்போ போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா கம்ப்யூட்டர் மேலே வந்து ஓசியில் செக் பண்ணிவிட்டு என் கம்யூனிட்டி பிசினா பிசியில் செக் பண்ணும். இப்போ இது ஓசியில் செக் பண்ணும்போது ஜென்ரல் ரேங்க் கையில் எடுத்து செக் பண்ணும், பிசியில் வந்து உன் கம்யூனிட்டி ரேங்க் வச்சு செக் பண்ணும். அப்போ செக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இல்லைனா கிடைக்காது, இதில் இல்லைனா கிடைக்காது. அப்போ ஃபஸ்ட்டு மேலே தான் வருது, முக்கியத்துவம் மேலே தான் கொடுக்கணும். திரும்ப பிஹெச்டி வச்சுருக்கிற நான் என்ன சொல்கிறேன்னா, உனக்கு பிஹெச்டி மாதிரி ஒரு நல்ல காலேஜ், ஒரு மேலே வைக்கிற கல்லூரி தான் நல்ல கல்லூரியை நம்ம வைப்போம் இல்லையா? மேலே மிகப்பெரிய ஒரு கல்லூரிகள் விட கீழே வைக்கிற கல்லூரி என்ன இதாக இருக்குமா? ஸோ அதனால் நமக்கு என்ன நல்லா கிடைக்கணும்னு நம்ம ஆர்வமாக இருக்குமோ அந்த கல்லூரியில் நீங்கள் எல்லா சாய்ஸுமே வச்சு கொடுங்க. அதே மாதிரி சிஎஸ்சி ஐடியோடு நிப்பாட்டிடாதீங்க. சிஎஸ்சி, ஐடி, ஏடிஎஸ், ஏஎம்எல் அந்த மாதிரி கம்ப்யூட்டர் கோர்சஸ் நிறைய கொடுங்க. கம்ப்யூட்டர் மட்டும் எய்ம் பண்ணுறீங்கன்னா. அதே மாதிரி இசி எய்ம் பண்ணுறீங்கன்னா இசி, ட்ரிபிள் இ. சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் ட்ரிபிள் இ வேண்டான்னு சொன்னீங்கன்னா நல்ல கல்லூரியில் உங்களுக்கு இன்சஸ் ஆக இந்த தடவை வாய்ப்பு கம்மி தான். அப்போ இசி, ட்ரிபிள் இஎன்ஐ வரைக்கும் எய்ம் பண்ணுங்கள். அதே மாதிரி மெக்கானிக்கல் எடுக்கிறவங்க mechanical, mechatronics, robotics, automation, anything like அந்த மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் அந்த கோர்சஸ் எல்லாமே பெரிய பெரிய கல்லூரி பிஹெச்டிலாம் 185க்கே ஆட்டோமொபைல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுவுமே நீங்கள் வைக்கலாம். ஸோ அதை வந்து நான் வச்ச மாதிரி நான் ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் சொல்லி கொடுத்தல, பிஹெச்டியில் சிஎஸ்சி, பிஹெச்டியில் ஐடி அந்த மாதிரி வைங்க. இப்போ மெக்கானிக்கல் ஓரியன்ட் பார்க்கணும், பிஹெச்டியில் மெக்கானிக்கல், பிஹெச்டியில் மெட்டலர்ஜி, பிஹெச்டியில் மெக்கட்ரானிக்ஸ், பிஹெச்டியில் அந்த மாதிரி வச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்த காலேஜை நான் போவேன். இந்த மாதிரி வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா ஃபஸ்ட்டு வர்றது ஓகே, ஏதோ கிளிக் ஆயிரும் உங்களுக்கு. ஓகேனா ஓகே வச்சுக்கோங்க. கோர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட காலேஜுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது முக்கியம். இந்த Choice filling வந்து கோர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது. அப்போ கோர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறத விட காலேஜுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அதுதான் சொல்கிறேன். ஒரு சிலர் இருப்பான், எனக்கு என்ன கோர்ஸ்னாலும் பரவாயில்ல, நல்ல காலேஜ் கிடச்சா போதும்னா பிஹெச்டிலே நீ இப்போ 20 கோர்ஸ் இருக்குது, ஒரு 10 நல்ல கோர்ஸாக பார்த்து நீ பிஹெச்டிலே ஃபஸ்ட்டு எல்லாம் வை, அதுதான் நல்ல Choice filling. ஓகே, ஸோ இல்லை சார் எனக்கு கோர்ஸுக்கு தான் ரொம்ப பார்ப்பேன் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கல்லூரியை மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அபாயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ சாய்ஸ் கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா மினிமம் ஓசிபிசியாக இருந்தீங்கன்னா, என்னுடைய சஜஷன் சொல்லிடுறேன், ஓசிபிசியாக இருந்தீங்கன்னா, சரிங்களா, ஓசிபிசியாக இருந்தீங்கன்னா மினிமம் 50, சரிங்களா, 50 சாய்ஸஸ், 50, 1 2 3 4 5 50. அதுவே பிசிஎம் எம்பிசியாக இருந்தீங்கன்னா மினிமம் 40. ஸோ 40 மேக்ஸிமம் 40 போதும், ஒரு 50 ப்ளஸ் 40. அடுத்து எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கு ஒரு 35 30 சாய்ஸஸ் போதும், சரிங்களா. இப்போ எப்படி பிளான் பண்ணி பண்ணணுமோ அது பண்ணுங்கள், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். நேற்றே ரவுண்டு 1க்கான சாய்ஸஸ் கொடுத்துட்டேன், எப்படி பண்ணுமோ பண்ணுங்கள். ஸோ சாய்ஸஸை 50க்கு மேலே வைக்கிறதும் உங்கள் இஷ்டம். நான் வந்து ஒரு லிமிட்டட் வேல்யூ சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். இவ்வளோ வச்சா நல்லது, அவ்வளோ வச்சா நல்லதுன்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ எனிவே நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். ரவுண்ட் 1 மாணவர்கள் கண்டிப்பாக வந்து இதை புரிஞ்சுக்கோங்க. ரவுண்ட் 2 மாணவர்கள், ரவுண்ட் 3 மாணவர்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு என்னெல்லாம் ரவுண்ட் 1 பண்ணுறாங்களோ அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் 2 புரிஞ்சுக்கிட்டு ரவுண்ட் 3 புரிஞ்சுக்கிட்டு ரவுண்ட் 1 பண்ணுற மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணாமல் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.